நிறைய பேர் கேள்வி, நான் ஆன்மீகத்துக்கு வந்தேன் அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுடணுமா, குடும்பத்தை விட்டுடணுமா, என்னுடைய வியாபாரத்தை விட்டுடணுமா, குழந்தைகளை விட்டுடணுமா, என்னுடைய தொழிலை விட்டுடணுமா, என்னுடைய சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுடணுமா, இதெல்லாம் விட்டாதான் பகவான் கிட்ட போக முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு நான் சன்னியாசம் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு கிருஷ்ணன் இங்க என்ன பண்றாரு அப்படின்னா மறுத்து பதில் சொல்றார். இந்த ஐந்தாம் அத்தியாயம் நமக்கு இந்த விஷயம் சொல்லிக் கொடுக்குது. சரி, இந்த ஐந்தாம் அத்தியாயத்துல முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே அர்ஜுனன் இந்த மாதிரி தான் கொஸ்டின் ஆரம்பிக்கிறார். கிருஷ்ணர், ஆத்மாவை உணர்றது அப்படிங்கிறது முடிவை போயிடுச்சு, அதான் என்னுடைய இலக்கு முடிவாயிடுச்சு. இப்ப அதற்கு ரெண்டு வழி இருக்கு. என்ன வழி இருக்கு? ஒன்று, கர்மத்தை செய்து கொண்டே தூய்மை அடைந்து ஆத்மாவை உணர்வது. இரண்டாவது, இதெல்லாத்தையும் துறந்துட்டு ஞான யோகத்தில் புலன்களை அடக்கி நான் வந்து ஆத்மா உணர்வது அப்படின்ற ரெண்டு விதமான வழிமுறை இருக்கு. இந்த வழிமுறையில எனக்கு எது சிறந்தது அப்படின்றதான் கேள்வி. நான் குடும்பத்தில இருந்துகிட்டே ஆத்மாவை உணர முடியுமா, இல்ல எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசம் எடுத்தாதான் ஆத்மாவை உணர முடியுமா அப்படிங்கிறது தெளிவான கேள்வி. என்ன பண்றார் இங்க அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். ஐந்தாம் அத்தியாயத்தினுடைய முதல் ஸ்லோகம் இப்படிதான் நம்மளுக்கு ஆரம்பித்து, அர்ஜுன வாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேயதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுநிச்சிதம். மறுபடியும் இதே விஷயம் சொல்றாரு. யச்ரேயஹ ஏதயோர், இந்த ரெண்டுல எது சிறந்தது எனக்கு, ஏகம் இதுல ஒண்ணு சொல்லு, தன்மே ப்ரூஹி சுனிச்சிதம், எனக்கு எது சிறந்ததோ அதனை சரியா சொல்லு அப்படின்னு என்ன பண்றாரு மறுபடியும் மறுபடியும் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன் கிட்ட இதே விஷயம் தான் கேட்கிறார். அப்ப கிருஷ்ணன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. ரெண்டாவது ஸ்லோகத்தை சொல்றார் கிருஷ்ணர். ஸ்ரீ பகவான் வாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ச நிஸ்ரேயஸ்ய கராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாச கர்ம யோக விசிஷ்யதே அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஒருவன் கர்மத்தை விடுவதாலும் ஒருவன் கர்மத்தை செய்வதாலும் ரெண்டுமே உயர்ந்த பலனை கொடுக்க போகுது. என்ன பலனை கொடுக்க போகுது? ஆத்மாவை உணர்தல் அப்படின்ற பலனை கொடுக்க போகுது. ஒரு கிரகஸ்தன் பாப புண்ணியம் வரும் பொழுது என்ன நினைக்கிறான்? என்னுடைய கர்மத்தினால் நான் இதை கஷ்டப்படுறேன் அப்படின்னு என்ன பண்றான்? அத இது பகவானுடைய கருணை, இது பகவானுடைய விருப்பம் அப்படின்னு என்ன பண்றான்? அதை பொறுத்துக்க கத்துக்கிறான். இதே ஒரு ஞான யோகி என்ன பண்றான் அப்படின்னா, நான் ஆத்மா அப்படின்ற தியானத்துல இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான், தன்னுடைய இந்த இரட்டிப்பு தன்மையிலிருந்து வெளில வரத்து முயற்சி பண்றான். அப்ப ரெண்டு பேருக்குமே என்ன தெரியுமா ஒரே சாதனை, சஸ்வரூப அனுசந்தானம் அப்படின்னு சொல்றாங்க. நான் ஆத்மா அப்படின்ற புத்தியோட தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. யாரு?
கர்மயோகியும் நான் ஆத்மான்ற புத்தியோட தான் செயல்படுறாரு, ஞான யோகியும் நான் ஆத்மான்ற புத்தியோட தான் செயல்படுறாரு. அப்ப ரெண்டு பேருக்குமே புத்தி என்ன புத்தி? நான் ஆத்மா அப்படிங்கிற புத்தி ரெண்டு பேருக்குமே இருக்கு. ஆனா இது ரெண்டுல என்ன தெரியுமா வித்தியாசம்? ஒருத்தர் செயல்படுறார், ஒருத்தர் செயல்பாடை விட்டுறார். இது ரெண்டு தான் இதுல பார்க்கணும். சோ நான் செயல்பாடை செய்யணுமா, செயல்பாடை விட்டுணுமா? ஆத்மாவை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நான் செயல்பாடை செய்யணுமா, செயல்பாடை விட்டுடணுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. கிரகஸ்த வாழ்க்கை முக்கியதா இல்ல சன்னியாச வாழ்க்கை சிறந்ததா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கும்போது கிருஷ்ணர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நீ செயல்பாடுகளை துறப்பதை காட்டிலும் உன்னுடைய செயல்பாடுகளை செய்வதுதான் சிறந்தது அர்ஜுனா அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா ரெண்டுமே ஆத்மாவை கொடுக்கக்கூடியதா இருந்தாலும் நமக்கு பழக்கப்பட்டது என்ன தெரியுமா? செயல்பாடுகளை செய்வது. செயல்பாடுகளை துறக்கிறது அப்படிங்கிறது நமக்கு பழக்கப்பட்டது கிடையாது. நாம் என்ன பண்றோம்? பிறந்ததுல இருந்தே செயல்பாடுகளை பண்ணிட்டு இருக்கோம். குழந்தை பிறந்ததுல இருந்தே அழுக ஆரம்பிக்குது, பால் குடிக்க ஆரம்பிக்குது, தவள ஆரம்பிக்குது இல்லையா? இறக்கும் வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்? செயல்பாடுகளை பண்ணிட்டே இருக்கோம். அதனால செயல்பாடுகள் நமக்கு பழக்கப்பட்டது, அதை நீ செய் அப்படின்னு சொல்லி சொல்ற. அதே போல ஞான யோகியாகவே இருந்தாலும் அவரும் செயல்பட்டுதான் ஆகணும். அவருடைய உணவை சாப்பிடணும், உடம்பை பாதுகாக்கணும் அப்படின்னாலும் அவர் என்ன பண்ணணும்? அவரும் செயல்பட்டுதான் ஆகணும். அதே போல இந்த கர்மயோகம், இந்த செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்ப சுலபம் நாம் செய்வதற்கு. ஞான யோகம் ரொம்ப கஷ்டம். உட்கார்ந்துட்டு புலன்களை அடக்கி, மனசை அடக்கி, புத்தி அடக்கி நம்ம என்ன பண்றோம்? பிராணனை அடக்கி நம்ம செய்யணும். இது சாத்தியம் இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல கிருஷ்ணன் ஒரு காரணம் சொல்றாரு. என்ன காரணம் தெரியுமா சொல்றாரு? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எது பிடிக்கும்? நானே கர்ம யோகியா தான் இருக்கேன். கிருஷ்ணனை பார்த்தீங்க அப்படின்னா அவர் எங்கேயும் ஞான யோகியா கிடையாது. அவர் எங்கேயும் போய் மலையில உட்காந்துட்டு தியானம் பண்ற மாதிரி நம்ம பாக்குறது கிடையாது. கிருஷ்ணன் என்ன பண்றாரு? இந்த உலகம் வரும்போது ஏமே மதமிதம் நித்தியம் அனுதிஷ்டந்தி மாணவாக ஸ்ரத்தாவந்தோ அனுசூயந்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணன் சொல்றார். அர்ஜுனா, எனக்கு நமே பார்த்தாஸ்து கர்த்தவ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன நானவாப்தம் அவாப்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணி யதிஹம் ந வர்த்தேயம் ஜாது கர்ம நதந்திருதா மம வர்த்மான் வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வதா ஏமே மதமிதம் நித்தியம் அனுதிஷ்டந்தி மாணவாக அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் இந்த உலகத்துக்கு வரும்போது என்ன தெரியுமா பண்றேன்? என்னுடைய கடமையை நான் சரியா செய்யறேன். எனக்கு கடமை அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னாலுமே கூட என்ன பண்றேன்? என்னுடைய கடமையை நான் சரியா செய்யறேன். காரணம் என்ன தெரியுமா? மற்றவர்களுக்கு அந்த உதாரணமா இருக்கும். அதனால எனக்கு பிடிச்சது இந்த உலகத்துல கடமைகளை செய்வதுதான். அதனால நீ என்ன பண்ணு, அதையே செய் அப்படின்னு என்ன பண்றாரு அப்படின்னா கிருஷ்ணர் இங்க அர்ஜுனனை தூண்டுறார். சொல்லிட்டு அவர் சொல்றாரு, உண்மையான சன்னியாசம்னா என்னப்பா தெரியுமா? வெறும் காவி உடை போட்டுக்கிறது கிடையாது. எல்லாத்தையும் நான் விட்டுட்டு போயிடுறேன் விட்டுட்டு போயிடுறேன்னு சொல்லி சொல்றது கிடையாது. கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி சன்னியாசிகளை பார்த்தா பிடிக்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா? ஏன்னா நாம் இந்த உலகத்துல எதையுமே விட முடியாது.
ஏன் விட முடியாது? ஏன்னா எதுவுமே நமக்கு சொந்தமானதே கிடையாது விடுறதுக்கு. நான் எதையாவது விடணும் அப்படின்னா எனக்கு சொந்தமான பொருளா என்ன பண்ணலாம், நான் எதையாவது விடலாம். ஆனா உண்மையில எனக்கு சொந்தமான பொருள் ஒண்ணுமே இல்லையே இந்த உலகத்தில், நான் எதை விட முடியும்? நான் என்ன பண்றேன், திடீர்னுட்டு ரயில்வே ஸ்டேஷன், மதுரை ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நின்னுட்டு, இன்றிலிருந்து இந்த வந்தே பாரத் ட்ரெயினை நான் இந்த நாட்டுக்காக அர்ப்பணிக்கிறேன், நான் இதை துறக்கிறேன், எனக்கு இனிமேல இது மேல எனக்கு இது வேண்டாம், இதை நான் வந்து என்ன பண்றேன், நாட்டுக்கு தியாகம் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா எல்லாரும் சிரிப்பாங்க நம்மளை பார்த்து. ஏன்னா அந்த ட்ரெயின் முதல்ல நம்மளதே கிடையாது. இல்லாத ஒரு பொருள் நம்ம எப்படி போய் நம்ம வந்து தியாகம் பண்ண முடியும்? சாரி, என்னாச்சு? சோ அதனால கிருஷ்ணன் என்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ வந்து உண்மையான சந்நியாசம் அப்படின்னா என்ன தெரியுமா? நீ வந்து பொருட்களை துறப்பது கிடையாது, அந்த பொருட்களை சரியாக உபயோகப்படுத்துதல் அப்படின்னு தான் கிருஷ்ணன் சொல்றான். நான் பேசுறது கிளீனா கேக்குது இல்லையா எல்லாருக்குமே? ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Yes, okay. ஏன்னா இங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு. சரி, அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பிரபுபாதர் நம்மளுக்கு ஒரு வழிமுறை சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? யூட்டிலிட்டி is the principal அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் பகவானுடைய சேவையில உபயோகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ உண்மையான துறவு அப்படின்னா என்னன்னா, எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறது கிடையாது, எல்லாத்தையும் பகவானுடைய சேவையில உபயோகப்படுத்துறது தான் உண்மையான துறவுன்னு சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது, எல்லாமே பகவானால படைக்கப்பட்டிருக்கு, எல்லாமே பகவானுடைய சந்தோஷத்துக்காக உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சிக்க வேண்டியது. அதனால உண்மையான துறவு அப்படிங்கிறது நாம் எல்லாத்தையும் விட்டுட்டு போறது கிடையாது. அப்படிதான் இங்க பாத்துக்கிறார். ஒரு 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 சாது என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வீட்டுல பிக்ஷை கேட்கறதுக்காக வர்றார். வரும்பொழுது அந்த வீட்டுல வெளியில வந்து கொஞ்சம் நெல்லெல்லாம் உலர்த்தி இருக்காங்க. என்ன பண்றாரு, நெல்லை அந்த வீட்டுக்காரர் உட்காந்து பாத்துட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இவர் பிக்ஷை கேட்க வந்த உடனே என்ன பண்றாரு, அவர் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள போயிட்டு பிக்ஷை எடுத்து வரதுக்காக போறார். போகும்போது சொல்லிட்டு போறார், கொஞ்சம் நெல்லை வெளியில பாத்து போங்கன்னு சொல்லிட்டு போறார். இவர் என்ன பண்றாரு, நெல்லை பாத்துக்கிறார். பக்கத்துல ஒரு மாடு ஓடி வருது. சோ ஓடி வரும்போது என்ன பண்றாரு, இவர் தடி எடுத்துட்டு அந்த மாடை துரத்தி விடுறார். ஏய் ஓடி போன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த மாட்டை துரத்தி விடுறார். சோ துரத்தி விட்டு அந்த வீட்டுக்காரர் வர்றாரு, இவர் பிக்ஷை வாங்கிட்டு போயிட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, உண்மையில அந்த நெல் உலர்த்தி இருந்தாங்க இல்லையா, அந்த நெல் இவருக்கு சொந்தமானதா? கண்டிப்பா கிடையாது. இல்ல அந்த நெல்லை இவர் கொடுக்க போறாரா? கண்டிப்பாவும் கிடையாது. ஆனா என்ன பண்றாரு, அந்த நெல்லை இவர் பாதுகாத்தார். ஏன் பாதுகாத்தார் அப்படின்னா, அவர் சொல்லிட்டு போயிருக்கார், என்ன பண்ணுங்க, இந்த நெல்லை பாத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். சோ அதனால இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, இதை ஒரு கடமையா தான் பண்ணார்.
எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பண்றாரு. சோ இப்படிப்பட்டவர்கள் தான் உண்மையான சன்னியாசிப்பா அப்படின்னு என்ன பண்றாரு கிருஷ்ணன் நமக்கு சொல்றாரு. இப்படிப்பட்ட நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, என்னைக்குமே இந்த உலகத்தினுடைய இரட்டிப்பு தன்மையால பாதிக்கப்படுறது கிடையாது. இந்த உலகத்துல நாம் இரட்டிப்பு தன்மையால ஏன் பாதிக்கப்படுறோம் அப்படின்னா, ஏன்னா இது எனக்கு சொந்தமானது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது நம்ம என்ன பண்றோம், இந்த உலகத்தினுடைய இரட்டிப்பு தன்மையால பாதிக்கப்படுறோம். சோ அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்னைக்குமே சமபுத்தியோட இருக்கணும். சமபுத்தி அப்படிங்கிறது எந்த விதமான லாப நஷ்டம் வந்தாலும், இல்ல சுக துக்கம் வந்தாலும், இல்ல மான அபமானங்கள் வந்தாலும் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரே புத்தியோட இருக்கணும். அதற்கு எது எது நம்மளுக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னா, எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும், இந்த மாதிரி ஒரு புத்தியோட நம்ம வாழ முடியும் அப்படின்னு தான் என்ன பண்றாரு சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு.